ஈரோட்டில் மூதாட்டியிடம் தாலி செயினை பறித்துவிட்டு தப்பிக்க முயன்ற 2 இளைஞர்கள் பிடிபட்டனர். கம்புளியம்பட்டி அடுத்த பெரியதோட்டம் பகுதியைச் சேர்ந்த நல்லம்மாள் என்ற மூதாட்டி தனது கணவருடன் பைக்கில் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு சென்றபோது பின்தொடர்ந்து வந்த 2 இளைஞர்கள் திடீரென அவரின் தாலி செயினை பறித்துக் கொண்டு தப்பி ஓட முயன்றனர். அப்போது அவர்களை பொதுமக்கள் மடக்கி பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். பின்னர் இருவரும் பெருந்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
மூஞ்சி காட்டுறா, நல்லா காட்டு. எந்த ஊர்ரா? எந்த ஊரு? ஆ? திருச்சியா? அவன் கரூருங்கிற, நீ திருச்சிங்கிற. பக்கத்து பக்கத்து ஊரா? ஆ. எதுக்குடா வந்தீங்க? எங்கே வேலை செய்கிறீங்க? இதுதான் வேலையே? ஆ? ஆ? வேலை தேடுறீங்களா?
தேடி நான் முந்தானே தானே கேட்பேன்.
ஆ. எங்கடா முந்தா நேற்று வந்தீங்க? எல்லாம் இதே வேலையை தாண்டா சுற்றிட்டு இருக்கிறீங்க ஊருக்குள்ளே. ஆ? ஏண்டா இதே வேலையை சுற்றிட்டு இருக்கிறீங்க? உடனே கட் பண்ணிட்டு வந்தேன். இங்கே ஒருத்தன் இருக்கிறேன். ஏய் மூஞ்சி காட்டுறா. ஏய் மூஞ்சி காட்டு.
பேர் என்ன தம்பி? தம்பி பேர் என்னப்பா? பேர் என்ன?
ஆ?
பேர் என்ன? ஆக்டர் பேர் சூர்யா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.